வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு 6 மாடு விற்பனை போட்டிருக்குதுங்க. நேற்று ஒரு 13 மாடு போட்டதில் மீதி மாடுகளும் இருக்குது. எப்படி என்ன வரணுங்கிறத வாங்க பார்க்கலாம். அப்படியே வரும்.
வாங்கம்மா வாங்க, 6 மாடு விற்பனை ஓடுறேன். உங்களுக்கு தேவையான மாடு எது வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். பாதி பணத்தை போட்டு விட்டீங்கன்னா வாடகையும் பணத்தையும் கொடுத்தீங்கன்னா வீடு தேடி வரும். வாங்கம்மா வாங்க ஐயா வாங்க. மாடு மாடு கறவை மாடு.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 மாடு விற்பனை. இந்த மாடு 21 ரூபா போட்டிருந்தேன். இப்போ 1000 ரூபாய் கம்மி பார்த்தீங்கன்னா 20 ரூபாய்க்கு தர்றேன். கொண்டு போய் நல்லா கறக்கலாம். அளவு மாடு தான். பால் ஒரு 2 2 உறுதி. சூறாக்காரங்க மேய்ச்சி பக்குவம் பண்ணோம்னா கறவை வரும். ஃபஸ்ட்டு மாடு 20 ரூபாய்க்கு தரேன். இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா 2/4/25 அன்னைக்கு இந்த வீடியோ போடுறேன். அடுத்து இது நேற்று போட்டதில் ரெண்டாவது மாடு, இன்னைக்கு ரெண்டாவது மாடு தான். செனை 3.5 மாதம் செனை உறுதி. ரெண்டாவது மாடு 3 மாதம் செனை. இப்போ பாலெல்லாம் கறந்த மடிவீங்க, இன்னும் நேரம் இருக்குது கறக்கிறதுக்கு. அதனால் மடி கம்மியாக தான் இருக்குது. இந்த மாடு கறந்துட்ட பால் நீங்கள் 4 4 8 லிட்டர் கறந்துக்கலாம். 3 மாதம் செனை செக் பண்ணிக்கலாம் நீங்கள் தாராளமாக. 36 ரூபா நேற்று ரெண்டாவது மாடாக போட்டிருந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மூணாவது மாடு. இது நேற்று 11வது மாடாக இருந்துச்சு, இன்றைக்கி மூணாவது மாடு. இது பார்த்தீங்கன்னா 35,000 ரூபா விலை. கறவை சர்வ சாதாரணம் உங்களுக்கு என்ன மோசமாக போனாலும் ஒரு 4 5 9 லிட்டருக்கு விடாது. 4 4 8 லிட்டருக்கு வச்சுக்கோங்க. 35 ரூபா அனுசரித்து தர்றேன். பல்லு சேர்ந்த மாதிரி தான். முதுகில் சுழிகள் எதுவும் இல்லை. ஏன்னா இருந்தால் சொல்லிடுவேன் உங்களுக்கு. நாளைக்கு இன்னும் மடியோடு எடுத்து போடுறேன், நல்லா தெரியும் பாருங்க. நேற்று இருந்த விட மடி கொஞ்சம் கம்மியாக இருக்குது இன்றைக்கி. இன்னும் நேரம் இருக்குது கறவைக்கு, அதனால. அடுத்து இன்னைக்கு போடுற வீடியோவில் இது நாலாவது மாடு. நீங்கள் அதை சொல்லிக்கங்க. ஏன்னா பழ சொன்னோம்னா குழப்பமாயிரு. ஃபஸ்ட்டு 1 செவலை காட்டிக்கிறேன், 2 செனை காட்டிக்கிறேன், 3 இந்த மாடு காட்டிக்கிறேன், 4 இந்த மாடு காட்டிக்கிறேன். இந்த மாடு பார்த்தீங்கன்னா நாலாவது மாடு. நாலாவது மாடு பார்த்தீங்கன்னா சர்வ சாதாரணமாக 5 4 9 லிட்டர் வரும். நல்லா கறவைகளுக்கெல்லாம் பஞ்சமே இல்லைங்க. சமத்திரமாக கறக்கிற மாடுக்குது. இன்னைக்கு கொஞ்சம் புடி கம்மியாக இருந்தாலும் நாளைக்கு புடி அச்சா இருக்குது. நல்லா மேப்பு தண்ணி எல்லாம் சூப்பராக இருக்குது. 36 ரூபா இதோட ரேட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நேற்று 8வது மாடு வீடியோவை எனக்கீழ வந்து கொஞ்சம் இதை சேர்த்தான் விட்டேன். இது வீடியோலையும் வந்திருக்காது இந்த மாடு. இதுவும் கறவை நேற்றெல்லாம் மடி நல்லா இருந்ததுக்கு. இன்றைக்கி மடி வரும். ஒரு நாள் 2 நாள் ஆள் தீனி தண்ணி வைக்கிற அளவுக்கு சுழி சுத்தமான மாடு. கறவை உங்களுக்கு 5 5 10 லிட்டருக்கு மோசமாக வராது.
அஞ்சாவது மாடு இன்னைக்கு போடுறதுல. கறவை நல்லா கெடேரி கோப்பு தானுங்க. சினைகள்லாம் அந்த ஒரு மாடு தான் செனை உறுதி, பாக்கியெல்லாம் உறுதியான சினை இல்லை. சினை இருந்துன்னா உங்களோட இருக்கட்டும், ஒன்றும் தப்பு இல்லை. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 37,000 கொடுக்குற ரேட் சொல்லிட்டேன். வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. எந்த மாடு வேணுமோ தாராளமாக வாங்கி ஓட்டி செல்லலாம்.